இந்த குழியெல்லாம் நான் அப்படியே வச்சிருப்பேன், அள்ளவன் அதுல போட்டு புதைக்கிறதுக்கு. எதுக்கு வச்சிருக்கேன்? இதே பொக்கலைன்னு வச்சுதான் போட்டு மூடுவேன். நான் செஞ்சுட்டு தான் சாவேன். இருபது மணி நேரம் ஆக்சிஜன் மூச்சு காற்று, ஒரு நாலு மணி நேரம் ஓசோன் காற்று வெளியிடுது துளசி. அப்ப தூய காற்றை சுவாசிக்கணும்னா வீட்டுக்குள்ளே ஒரு துளசி மாடத்தை வைத்து அல்லது கோயில்கிட்ட வைத்து நீ குளிச்சுட்டு வந்து அதை சுத்தி சுத்தி வா, நல்ல காற்றை சுவாசி. உன் முன்னோர்கள் கோயிலை கட்டினார்கள், குளத்தை வெட்டினார்கள். அங்கே ஏன் ஆலமரம் அரச மரத்தை மட்டும் நட வேண்டும்? ஆலமரம் அரச மரம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆக்சிஜனை வெளியிடுது, மூச்சு காற்றை வெளியிடுது. நீ குளத்து வா, குளி, சாமியை கும்பிடு, ஆலமர அரச மரத்துல கொஞ்ச நேரம் இரு, நல்ல காற்றை சுவாசித்து விட்டு போ. இது பக்தி இல்லை, அறிவியல். அதனால்தான் தமிழனின் மெய்யியலே அறிவியல் என்று நாங்கள் போதிக்க காரணம் அதான் அறிவியல். அத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த ஓசோன் காற்றை, இந்த வளிமண்டலத்தை, இந்த காற்று படலத்தை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருப்பது இந்த ஓசோன் படலம். அதை அதிகமாக ஓசோன் காற்றை வெளியிடுவது அமேசான் காடுகள் என்று எல்லோரும் நினைச்சு, அது இல்லை, கடலுக்குள் இருக்கிற ஆல்கா என்கிற தாவரம், தமிழில் நீல பச்சை பாசி, அது பல ஆயிரக்கணக்கான கிலோக்களில் அது அந்த ஓசோன் காற்றை வெளியிடுது. அதனால் அந்த வளிமண்டலம், அந்த காற்று காற்று படலம் பத்திரமா இருக்கு. இந்த வளிமண்டலம் ஏன் அவசியம்? பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே என் உடன் பிறந்தார்களே பதினைந்து கோடி கிலோமீட்டர் தூரம் இருக்கு. பதினைந்து கோடி கிலோமீட்டர். அங்கிருந்து வருகிற வெப்பம் எவரும் எதிர்நிற்க முடியாது. இப்ப இந்த இந்த வானம் ஏன் நீளமா இருக்கு? நியாயமா அது உண்மையிலே வெள்ளையா தான் இருந்திருக்கணும். ஏன்? அங்கிருந்து வருகிற கதிர்வீச்சை, இந்த புறவிதா கதிர், புற ஊதா கதிர்கள் அப்படி என்ன செய்து இந்த இந்த க வளிமண்டலத்தில் காற்று படலத்தில் பட்டு செதறி தெரிச்சிருது. அந்த தெரிப்பு எல்லா இடத்துலையும் பரவதுனால பார்க்கிற எல்லா இடத்துலையும் அது நீளமா இருக்குது. அதனுடைய பிரதிபலிப்பு கடல் நீளமா இருக்குது. அப்ப வெள்ளையா இருக்க வேண்டிய வானத்தை நீளமா மாற்றியது அந்த புறவிதா கதிர்களை தடுத்து. ஏன்னா அதிக வெப்பத்துல வரும், அதை தடுக்குது. அங்க ஒரு ஃபில்டர், அங்க ஒரு கற்று போட்டிருக்காங்க. அங்க இயற்கை எப்படி அமைது பாருங்க. அது இல்லைன்னா நம்ம என்ன எரிஞ்சு சாம்பலா இருப்போம். அதையும் மீறி வருகிற அதிகமாக வருகிற குளிரை தடுப்பதும் அவன்தான், அதிகமாக வருகிற வெப்பத்தை தடுப்பதும் அவன்தான். அந்த வளிமண்டலம்ங்கிற காற்று படலம் தான். அது இல்லைன்னா நம்ம வாழ்வது கடினம். அந்த காற்று படலத்தை, வளிமண்டலத்தை பாதுகாத்து வைத்திருப்பது ஓசோன் காற்று. இங்கே இருந்து பூமியிலிருந்து போறது. அது அதிகமாக உற்பத்தி அனுப்புவன் கடலுக்குள் இருக்கிற நீலப்பச்சை பாசிகள்.
அதனால நீங்க கவனிச்சுக்கணும். நீங்க எது இருந்தாலும் வாழ, எது இல்லைனாலும் வாழ முடியும். காற்று இல்லை என்றால் நீங்கள் வாழ முடியாது. டக்குன்னு மூச்சடைச்சு செத்து போயிருவீங்க. இப்ப காற்றை சமமாக நமக்கு பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கிறவர் யார்? நீங்கள் வணங்குகிற சாமி இல்லை அன்பு மக்களே, இங்கே இருக்கிற மரம்தான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வணங்குங்கள், வணங்குங்கள். முன்னோர்களை போற்றுவது நமது மரபு. வணங்குங்கள். நான் கேட்கிறேன், நாம் வணங்குகிற முருகன், நாம் வணங்குகிற சிவன், நாம் வணங்குகிற எல்லா இறைவனின் உருவத்திற்கு கல்லு கொடுத்தவன் யார்? அந்த கோயிலை கட்டுவதற்கு, பெருவுடையார் கோயிலை கட்டுவதற்கு கற்களை தந்தவன் யார்? தந்தவன் யார்? இவள்தான், இந்த பூமி தாய் தான். நான் பேசிக் கொண்டிருக்கிற ஒளி வாங்கி, அங்கே இருக்கிற ஒளிபெருக்கி, நீங்கள் உட்கார்ந்திருக்கிற நாற்காலி, போட்டிருக்கிற உடை, அணிந்திருக்கிற செருப்பு, குடியிருக்கிற வீடு, பயணிக்கிற கார், பறக்கிற வானூர்தி, எல்லாத்தையும் மூலப்பொருளை தந்தவள் இந்த பூமிதான். கழுத்திலே அணிந்திருக்கிற தங்கம், காதிலே போட்டிருக்கிற வைரத்தோடு மூக்குத்தி, எல்லாவற்றையும் தந்தவள் பூமி தாய்தான். இந்த பூமியிலே நீ பார்க்கிற எல்லாம் அவள் போட்ட பிச்சை, அவள் தந்த கொடை. இவ்வளவும் தந்த உன் தாய்க்கு நீ தந்தது நோயை தவிர வேற என்ன? ஒரே ஒரு தடவை நீ கேள்வி கேட்டுப்பார், நீ அவளுக்கு என்ன கொடுத்துருக்க? ஒண்ணுமே கொடுக்கல. ஒரு கவிதையின் அன்பு தம்பி தங்கைகளே, ஆண்களும் தாயாக முடியும். என்ன செய்யணும்? பூமியில் ஒரு மரக்கண்டை நட்டு வளர்க்கணும். வளர்த்தா நீனும் தாய்தான். நீ ஒரு மரக்கண்டை கூட நட்டு இந்த பூமியில் வளர்க்கவில்லை என்றால் உன் பிறப்பு வீணாகி போனது. நீ வாழ்ந்தது அர்த்தமற்றது. நீ பிறந்து எண்பது தொண்ணூறு வயது வாழ்ந்தாலும் நீ உயிரற்ற பிணம்ங்கிறான். இது மரம் வளர்க்கறது அவ்வளவு பெரிய வேலையான்னு? வேலையும் இல்லை, செய்யல. இங்க பேசணுங்களே, அவர்களுக்கு தெரியுமா உங்களுக்கு ஏன் என்று தெரியுமா? ஏன் என்று தெரியுமா? தெரியாது. அவர்களுக்கு தெரிந்திருந்தால் இது எப்பவோ நடந்திருக்கும். இங்க கேட்கிறாங்கல்ல, எத்தனை ஆயிரம் ஆண்டுகளா நம்ம அந்த நீர்ப்பாசனத்தை நம் முன்னோர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களாம் இப்ப சிமெண்ட்ல தான் சுவர் கட்டினாங்களா? தரை உரம் சிமெண்டை போட்டு வச்சாங்களா? கால்வாயில எல்லாம் அப்படி பண்ணாங்களா? இரண்டு கரையிலும் மண்ணால் இருக்கும். அங்கதான் நண்டு நத்தை மண்புழு எல்லாம் கூடி இருக்கும். கசிவு நீர் பாசனம்னே இருக்கு பல லட்சம் ஏக்கர். நீ அங்கே போய் சிமெண்டை பூசிட்டா தரையில, இதுலயும் தண்ணி எப்படா கீழே போகும்? மூளைங்கிற உறுப்பு இருக்கா? வறுத்து சாப்பிட்டு இல்லை. இந்த அறிவு இருக்கிறவன் செய்யல, அது அறிவு இருக்கிறவன் செய்யற செய்யலா. கரையை அரிச்சிருது. அட பைத்தியக்காரனுக்கு பிறந்த பைத்தியக்கார மரத்தை நடணும்டா. கரை நெடுக மரம் நடுக, கரை நெடுக மரம் நடுக.
மருங்கு வண்டு சிறந்த ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து கருங்கையில் கல்வெளித்து ஒழுகி நடந்தாய் வாழி காவேரி. இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பு ஆடை அது பொறுத்து அப்படின்னா இரண்டு கரைகளிலும் இருக்கிற மரங்கள் அப்படி ரீங்காரமிட்டு சங் பாடுது. அங்க இருக்கிற வண்டுகள், பூக்கள் இருக்கிற வண்டுகள், ஆர்ப்ப மணிப்பு அங்கிருந்து உதிர்கிற பூக்கள், ஆடை போர்த்து அப்படி பூவால் செய்த ஆடை போல ஆடையை போர்த்தி கொண்டு கருங்கையில் கல்விழித்து குதிச்சு குதிச்சு விளையாடுற கண்ட மீன்கள்லாம் உன் கண்களா? காவிரி கிட்ட கேட்கிறான் இளங்கோவடிகள், உன் கண்களா? அப்படி துள்ளி குள்ளி குதிக்குதே அது உன் கண்களா? அப்படி ஒழுகி நடந்தாய், இடுப்பை வளைத்து நெளித்து நடை போட்டு வரும் காவேரியே வா என்று இளங்கோவடிகள் வரவேற்கிறான். இப்போது நம்ம அப்பா எழுதுறாங்க, நம்முடைய அப்பா நம்மாழ்வார் என்ன எழுதுறாங்க? இப்படி எல்லா நதிக்கரையிலும் வண்டுகள் பாடும், நதிகள் இடுப்பை வளைத்து நாளை நெளிந்து ஓடும், அதுக்கு நீ என்ன செய்யணும்? கரை நடுக, மரம் நடுக என்று சொல்ற. இப்ப நீ நட்டியா? பனை மரத்தை நடு, மரங்களை நடு, வேரை அனுப்பி மண்ணை இறுக பிடித்து கொள்ளும், பற்றி கொள்ளும். எப்படி அரிக்கும்? இத்தனாயிரம் ஆண்டுகளா எங்கள் முன்னோர்கள் பாய்ச்சல சிமெண்ட்ல தான் பூச்சிட்டு இருந்தானா? இந்த அற்ப காசு, பிச்சைக்கார காசுக்கு அவனுக்கு கான்ட்ராக்ட் விட்டு அதுல ஒரு ரெண்டு கோடி ஒரு கோடி, இது நாங்க ஆட்சிக்கு வந்து இதை பேக்கிறதுக்கு பல கோடி. ஆமா, என்ன சிரிக்கிற? மொத்தத்தையும் நான் பேக்கணும், அதுக்கு தண்ட செலவு. எங்க இருந்து எடுப்பேன்? உன் வீட்டுல இருந்து எடுப்பேன். நீ எங்க எங்க வச்சிருக்கிறியோ அங்க இருந்தா எடுப்பேன். இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவன் வேண்டா, அவன் சொத்தை போடான்னு சீஸ் பண்றான். எடுறா, வித்து போடுறா, இதை எடுறா. இல்லைங்க தெரியாம பண்றான், நாங்களும் இப்ப தெரியாம தான் பண்றோம், தள்ளுங்கிட்டு. இதெல்லாம் என்னது? அறிவு இருக்கிறவன் செய்யற செயலாது. நீ செத்துருச்சு காக்கை செத்துருச்சுன்னு கவலைப்படாம இருக்காது ராஜா. நாளைக்கு நீ கருமாதிக்கு சோறு வச்சாலும் திங்க காக்கை இருக்காது. நீயே கத்திக்கிட்டு சென்னுட்டு சாக வேண்டியதுதான். பாத்துக்க, ஒவ்வொன்னா பாரு. இந்த சூழலில் அந்த தேனி கட்டளையிடும் போது இந்த தேனீக்கள் பறந்து போய் தேனை உண்ண போகுது. எல்லா செடிகளில் இருக்க பூக்களை போய் உண்ணுது. நீ இந்த பூச்சி வந்து தின்னு வரும்னு என்ன பண்ற? பூச்சி மருந்தை அடிச்சு வைக்கிற, பூச்சிக்கொல்லி அடிச்சு வைக்கிற. அது அதை உண்ட உடனே தேன் இல்லாமல் நஞ்சா இருக்கு. அந்த நஞ்சை உண்ட பிறகு இந்த தேனீக்கள் அப்படியே மயக்க நிலைக்கு வந்துருது. எப்படி வந்துருது? எங்கிருந்து நாம் பயணப்பட்டோம் என்பது அது தேன்கூட்டிலிருந்து கிளம்பும் போது அதுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. இந்த வண்டு இந்த மலர்களில் தேனை உண்டு விட்டு இந்த நஞ்சு கலந்த அந்த தேனை உண்டு விட்டு திரும்பும் போது ஒரு மயக்க நிலைக்கு போயிருது. தான் எங்கு கிளம்பினோம், எங்கு செல்ல வேண்டும் என்கிறத முகவரியை மறந்துருது. எப்படி டாஸ்மார்க்கில் நல்லா ஃபுல்லா மப்படிச்சு சரக்கு அடிச்சவன் வீடு எங்க இருக்குன்னு தெரியாம எங்கேயாவது போய் முட்டி அப்படி தோ ரோட்ல விழுந்து கிடக்கிற மாதிரி இந்த தேனீக்கள் கிளம்பி வந்த இடத்தை மறந்து அங்காங்கே விழுந்து செத்துருது. எல்லா பூச்சியும் செத்த பிறகு பூச்சிகள் வரும் என்று காத்திருந்த ராணி தேனி செத்துருது. தேனீக்கள் இனம் அழிஞ்சிருது. நாம் அழிய போறதுக்கான அறிகுறி. அதை பத்தி நம்ம கவலை கிடையாது, நீ பாத்துக்க.
இது பார்க்க அற்ப பூச்சியா இருக்குது. ஆயிரம் நாய் கல்லை விட்டு ஏறி ஓடும். ஒரு சின்ன பூச்சி தான், கல்லை விட்டு ஏறி நீ ஓடுவ, தெரிச்சு ஓடுவ. அப்ப பார்த்துக்க யார் வலிமையானவன்னு. நீ சின்ன பூச்சின்னு நினைச்சிடாத. அப்ப என்ன பண்ணுது? இது எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்துவது, குளிரையும் வெப்பத்தையும் தடுத்து நிறுத்துவது காற்று மடலம், காற்று படலம், அந்த வளிமண்டலம். அங்கிருந்து வருகிற வெப்பத்தை நேரடியாக பூமிக்கு வரவிடாமல், நம் தலைக்கு நமக்கு வரவிடாமல் தடுக்கிறது மரங்கள். பூமியிலேயே மரங்கள் எல்லாம் பச்சையா இருக்கு, எல்லா செடி கொடியும் பச்சையா இருக்கு. அங்கிருந்து வருகிற வெப்பத்தை தடுத்து அது தனக்கான உணவை தயாரிக்குது. ஸ்டார்ச் அது எடுக்குது, அது சர்க்கரையை எடுக்குது. அப்பா என்ன சொல்றாங்க நம்மாழ்வார், அங்க அந்த இலைகள்ல ஒரு தொழிற்சாலை இருக்குடா மகனேங்கிறார். அந்த இலை அது என்ன பண்ணுது, தனக்கான உணவை அந்த வெயில் அந்த சூரிய ஒளியிலிருந்து எடுக்கும் போது இலை பச்சை உருவம் பெறு, பச்சை நிறம் பெறுது, பச்சையத்தை எடுத்துக்கிறது. அப்ப வெயிலை குறைச்சது, சாஃப்ட் பண்ணிடுது. அதனால நீ மரத்து நிழல்ல போய் நிற்கும் போது உனக்கு வெயிலில் வெயில் வெயிலினுடைய தாக்கம் தெரிவதே இல்லை. அப்ப அதை தாங்கி நிறுத்துது. இதுல இருந்து என்ன தெரியுது? மரம் வளர்ப்பது மானுட கடமை என்று தெரியுது. மரம் வளர்ப்பது, மரம் என்பது மனித உயிர் மட்டுமல்ல, பறவை பட்சிகளின் வீடு, அதற்கான உணவு. மரம் வளர் மரம் என்பது மழை. எல்லாத்தையும் நீ புரிஞ்சுக்கிட்டு அதை செய்யணும். நீ அதை விட்டு நீ இங்க இவங்க இப்ப இருக்கிறவங்க என்ன தெரியுமில, மரம் ஆ இந்த ஒரு பாட்டு வரும்ல, காசு பணம் துட்டு, அது மாதிரி மரம் காசு பணம் துட்டு வெட்டுன்னு வெட்டிக்கிட்டு இருக்கான். இந்த படம் பார்த்தா என்ன நினைக்கிறேன், இந்த படத்தை பாரு. நீ ரோ தரையில குப்பையை போட்ட இந்த பிளாஸ்டிக்கை ஒருவேளை உங்க மகன்கிட்ட அதிகாரம் கொடுத்தா முடிஞ்ச வரை அள்ளி சரி பண்ணுவேன். நீ கடலுக்குள்ள போட்டு விட்டு போயிட்ட, எந்த அப்பனை வச்சு அள்ளுறது? இப்ப எப்படி சரி செய்யறது நான்? இதை யோசிச்சு பாரு, இதை யோசிச்சு பாரு, இது எப்படி அள்ளுறதுன்ற. கரை ஒதுங்குகிற மீன்கள் எல்லாம் வயிறை கிழிச்சால் நாற்பது கிலோ முப்பது கிலோ திமிங்கலத்தின் வயிற்றில் பிளாஸ்டிக் கழிவுகள். இந்த மீனை பாரு, இது ஏன் செத்ததுன்னு ஒரே ஒரு தடவை கேள்வி கேள். இந்த மீன்கள் லட்சக்கணக்காக செத்து இப்படி கரை ஒதுங்க காரணம் என்ன? நச்சு கழிவுகள். நீ அணு கழிவை கொட்டுற, நீ தூத்துக்குடியில இடிந்தகரையில அணு உலை இருக்கு, உனக்கு அதை பத்தி கவலை இல்லை. அணு அணு உலை வெடிக்க வேண்டியதில்லை. அணு உலையை குளிர்விக்க அதன் மீது தண்ணி பீச்சிக்கிட்டே இருக்கணும். அந்த பீச்சி அடிச்ச அணிர் விலையை அணு உலையை குளிர்விக்கிற தண்ணி கடலுக்குள்ள கலந்தால் இதாங்கதி. இப்ப வந்துச்சு பாரு, பாத்துக்க, இங்க பாத்துக்க, நீர்நிலை, நீர்நிலைக்கு படகு நிக்குது பக்கத்துல பாத்துக்க, குப்பை எவன் விட்டுன்னு பாத்துக்க, அங்க பாத்துக்க கடலுக்குள்ள எவ்வளவு குப்பைன்னு, இதை பாத்துக்க கடலுக்குள்ள எவ்வளவு போட்டிருக்காங்கன்னு. இது எப்படி தெரியுமா? இந்திய நிலப்பரப்பு எவ்வளவோ அதை விட பெரிய அளவிற்கு கடலுக்குள்ளே பிளாஸ்டிக் நெகிழி குப்பைகள் கிடக்குது. மீனின் எண்ணிக்கையை விட இந்த பிளாஸ்டிக் நெகிழி கழிவுகளின் எண்ணிக்கை அதிகம்னு முத்தமிழ் பேரறிஞர் ஐயா கவிப்பேரரசு வைரமுத்து மகாகவிதை நூலில் எழுதியிருக்கார். படி, இங்க பாத்துக்க, கடல் நீர்நிலையில எல்லாம் இந்த இந்த பிளாஸ்டிக்.
இது மக்கி மண்ணோடு மண்ணா போக ஐயாயிரம் ஆண்டு ஒரு அறிஞன், அஞ்சு லட்சம் ஆண்டு ஒரு அறிஞன், ஐம்பதனாயிரம் ஆண்டு ஒரு அறிஞன். எதையும் எவனும் பார்க்க போறதில்லை. இந்த குப்பையில என்ன செய்யலாம்னு யோசி. இந்த பிளாஸ்டிக் பேன் தடை சொல்றதுக்கு உனக்கு அதிகாரம் இல்லை. இதை தடுத்துட்டா என்ன செய்வாய்? இந்த பிளாஸ்டிக் போத்தல தான் தண்ணி குடிப்பியா நீ? இதுக்கு முன்னாடி இந்த இந்த பிளாஸ்டிக் வர்றதுக்கு முன்னாடி நீ தண்ணியை குடிச்சது இல்லை. இந்த பிளாஸ்டிக் பையிலன்னா உனக்கு ஒன்றும் இல்லை, துணியில பை இல்லை. பார் இந்த கொடுமையெல்லாம் பார். இந்த பூமியில தான் விட்டு போப் போறியா உன் பிள்ளைய? என்னோட படம் எடுத்த சின்ன சின்ன பிஞ்சுகளையெல்லாம் இந்த நிலையில தான் விட்டு போப் போறியா? நீ இன்னும் இருபது வருஷம் இருப்ப, முப்பது வருஷம் செத்து போவ, அதுக்கப்புறம் இந்த குப்பையில தான் விட்டு போப் போறியா? யோசிச்சு பாரு. கால கொடுமை. இந்த பூமி, இந்த காற்று பாருங்க, இந்த காற்று மண்டலத்துல இப்ப வீசுறதுல காற்றுல எழுபத்தெட்டு விழுக்காடு, எழுபத்தெட்டு விழுக்காடு நைட்ரஜன், இருபத்தி ஒரு விழுக்காடு ஆக்சிஜன், ஒரு விழுக்காடு நீராவி தூசி போற இதர வாயுக்கள் கலந்து இந்த காற்று உழவி கொண்டிருக்கு. இதுல இருக்கிற அந்த இருபத்தோரு விழுக்காடு ஆக்சிஜனை நம்ம சுவாசிச்சுட்டு இருக்கோம். நைட்ரஜன் அப்பா என்ன சொல்றாங்க? வயலுக்குள்ள, நம்மால் வரப்பா சொல்றது கேளு, வயலுக்குள்ள எந்த விவசாயம் இருந்தாலும் கரையில அகத்தி அகத்தி மரத்தை நடணும். ஏன் நடணும்? அகத்தி மரம், அகத்தி அந்த இலை இந்த காற்றில் மிதந்திருக்கிற நைட்ரஜன் எழுபத்தெட்டு விழுக்காட அப்படியே உட்கொண்டு உள்ளே இருக்கிற பயிர்களுக்கு கொடுத்துருதுங்கிறார். அது கொடுத்துறதுனால உன் செடிக்கு உன் பயிருக்கு தேவையான நைட்ரஜன், நீ நைட்ரஜன் பொட்டாசியம் சல்பட்டு கொண்டாந்து வேறல போட வேண்டியது இல்லை, அதுவே இயற்கையே பிரிச்சு கொடுத்துருதுங்கிறார். அதனாலதான் நமது முன்னோர்கள் வயல் வரப்பிலே அகத்தி மரத்தை நட்டார்கள். ஆமணக்கு செடி எதுக்கு வரப்பில் நட்டான்? புழுக்களுக்கு, பூச்சிகளுக்கு, வண்டுகளுக்கு மிகச் சுவையான உணவாக ஆமணக்கு, அந்த கொட்டமுத்து இருக்கிற அந்த ஆமணக்கு இலை மிகச் சுவையான உணவா இருக்கு. அங்கிருந்து வருகிற பூச்சிகள், வண்டுகள், புழுக்கள் அந்த வரப்புல இருக்கிற ஆமணக்கு இலையை தின்று அங்கே தேங்கிருது. உள்ளே இருக்கிற விளைபொருட்கள், அந்த பயிர்கள், பருத்தியோ அல்லது கத்தரிக்காயோ மிளகாயோ போய் தாக்குறது இல்லை. இதை நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். இதை போலதான் அந்த உளுந்தஞ்செடி எல்லாம் வரப்புறத்துல போடுறது. இது வெளியில இருந்து வருகிற இந்த பூச்சி வண்டுகளை அங்கே வரப்பிலே தடுத்துக்கிறது. இது நமது முன்னோர்களின் அனுபவ வேளாண் முறை. இங்க பாரு, மண்ணள்ளி கொண்டு வராம பாரு. இந்த குழியெல்லாம் நான் அப்படியே வச்சிருப்பேன், அள்ளுனவன் அதுல போட்டு புதைக்கிறதுக்கு. எதுக்கு வச்சிருக்கேன்? இதே பொக்கலைன்னு வச்சுதான் போட்டு மூடுவேன். நீ சிரிக்காத, நான் செஞ்சுட்டு தான் சாவேன். இங்க பாரு, அரை அங்குலம் எங்கெல்லாம் பாரு, கடற்கரையில் அரை அங்குலம் இருக்குல்ல, இது ஒரு அங்குலம். இதுல அரை அங்குலம் ஆற்று மணல் உருவாக நூறு ஆண்டுகள் ஆகும் ஆய்வு சொல்லுது. இவன் எவ்வளவு அள்ளிருக்கான்னு பாத்துக்க, முப்பது அடி. எத்தனை லட்சம் ஆண்டுகள் ஆகும் இந்த மணல் மறுபடி உருவாக? எப்படி உருவாகும்? மணல் இல்லைனால் என்ன seeman? மணல் இல்லை என்றால் ஆறு செத்து போகும்.
உலகத்தின் தலை சிறந்த நீர் வடிகட்டி மணல். உலக உலகிலே தலை சிறந்த நீர் தேக்கி மணல். எப்படி வடிகட்டி நான் சொன்னேன், நீங்களா சிரிச்சிங்க. ஒரு தம்பி இதுக்குனே போய் அவன் கடற்கரையில நின்று பாடம் எடுத்தான். நானும் எடுப்பேன். நீங்க கடல் நீர் உப்பு கரிக்குது, ஆனால் ஒரு அடி தள்ளி போய் மண்ணை தோண்டுங்க, தண்ணி வரும், குடிங்க, உப்பு கரிக்காது. ஏன்? வடிகட்டிடுது. அருங்கொடை, இயற்கையின் கொடை. பார், இந்த மண்ணை எவ்வளவு தூரம் அள்ளிட்டு போயிட்டு இருக்கான்னு பாரு. இதை காசா நினைக்கிறான். என் தோலை நீ செதுக்கிட்ட, காற்றில் மிதந்து வர நோய் தொற்றி தொற்றி நான் அரை மணி நேரத்தில் கீழே விழுந்து செத்துருவேன். அது மாதிரி பூமி தாயின் தோலை செதுக்கி கொண்டு போயிட்டு இருக்க, அவன் செத்துருவா. அவன் செத்துட்டாங்கிற நம்ப மாட்ட. ஆற்றுக்கரை ஓரத்தில் இருக்கிற பனையும் தென்னையும் பாக்கு மரமும் கழுத்து முறிஞ்சு சாகுது. காரணம் தண்ணி இல்லை. ஆறு செத்துருச்சு, ஆறு மரணித்திருச்சு. அப்ப நீ என்ன பண்ண, விழித்துக்கணும். இப்ப முப்பது அடிக்கு வெளியில குளம் வெட்டுறான்னா அவன் கடலுக்குள்ள ஆத்துக்குள்ள வெட்டிருக்கான் பாத்துக்க. ஆத்துக்குள்ள வெட்டிருக்கான், குளம் வெட்டிருக்கான். நீ மணல்ல மரம் முளைக்காது, மண்ணுல முளைச்சிரும். மணலை அள்ளிட்ட பிறகு மண் வந்துருச்சு, களி வந்துருச்சு, நடு ஆத்துல பூரா மரம் முளைச்சிருச்சு. என் தம்பி ஒருத்தங்க அண்ணன் கடை மடக்கி தண்ணி வரலன்னு, மொத மடக்கே தண்ணி வரல. நிலைமை இப்படி இருக்குது. இதை நன்றாக என்னுடைய அன்பு தம்பி தங்கைகள், அறிவார்ந்த எனது பெற்றோர்கள் புரிந்து கொள்ளணும். இந்த பூமி என்பது நாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம் நம்முடைய தாய். தாய்க்கு நோய் வந்தால், என் தாய்க்கு காச நோய் இருந்தால் எனக்கு வரும். என் தாய்க்கு தலைவலி இருந்தால் அது தொடர் நோயாக எனக்கு வரும். ம மருத்துவர்கள் கேட்பார்கள், உங்க அப்பா உங்க குடும்பத்தில் இருக்கா அது இதய நோய் இருக்கா, ஹார்ட் அட்டாக்ல இருந்திருக்காங்களா, உங்களுக்கு உங்க பாட்டன் தாத்தா பாட்டியா இருக்கா, அது காச நோய் டிபி இருந்திருக்கா கேட்பார்கள். அது பரம்பரை பரம்பரையாக வரும். தாய்க்கு நோய் இருந்தால் அது சேய்க்கு வரும். அதுபோல பூமி தாய்க்கு நோய் இருந்தால் உலகில் வாழ்கிற எல்லா உயிரினங்களுக்கும் வரும். தாயின் மார்பிலே நாம் பால் குடித்தோம், நாம் உயிரோடு வாழ்கிறோம். பூமி தாயின் மலை மார்பிலே பல லட்சக்கணக்கான உயிர்கள் பால் குடித்து வாழ்கிறார்கள். நம்மிலும் நம்மை பெற்ற தாயிலும் மேலானவள் இந்த பூமி தாய். அவருடைய மார்பாக இருக்கிற மலை, அதிலிருந்துதான் அருவி, அருவியிலிருந்தான் பார் எப்படி நொறுக்கியிருக்கான் பார். நீ மரங்களை வெட்டி வித்து விட்டாய், உங்கள் பிள்ளைகள் நாங்கள் நட்டு வைத்து விடுவோம். நீரை உறிஞ்சி வித்து விட்டாய், நாங்கள் சேமித்து வைத்து விட்டு செத்து போவோம். ஆனால் இந்த மலையை, இந்த மணலை யார் உருவாக்குவது? எந்த சாமி? உன் தொழுகை, உன் ஜபம், உன் வழிபாடு இதை உருவாக்குமா? சொல். உன்னால் உருவாக்க முடியாத ஒன்றை அழிக்கிற உரிமையை உனக்கு யார் கொடுத்தது? வளங்களை சுரண்டி கொழுப்பதை வளர்ச்சி என்று உனக்கு கற்பித்தவன் எவன்? யார்?
யார் கற்பித்தது? இந்த மலையை நீ அறங்களை வளர்த்து காட்டுவியா? வளர்த்து காட்டுவியா? நீ ஆயிரம் காவடி எடு, நீ தலையில நடந்து போ, வளர்ந்துருமா? இயற்கையின் அருங்கொடை இது உனக்கு மட்டுமானதா? உன் சந்ததிக்கானது, உன் பிள்ளைகளுக்கானது. நீ வாடகை வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஒரு வீட்டுக்காரன் சொல்லும் போது வீட்டை எப்படி பத்திரமாக காலி செய்து அவனிடத்தில் ஒப்படைப்பாயோ அப்படி உன் பிள்ளைகளிடத்திலே இந்த பூமியை ஒப்படைக்கணும். நீ அவன்கிட்ட வாடகைக்கு வாங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இது ஒண்ணும் இல்லை, இது ஒரு பரம்பரை சொத்தல்ல, உன் பிள்ளைகளின் சொத்து. உன் பாட்டன் தாத்தன் உன் அப்பன் சொத்தல்ல, உன் பிள்ளைகளின் சொத்து. அவன்கிட்ட பத்திரமா ஒப்படைக்கணும்.